Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இந்த நாள் நம்ம எதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் என்றால், தேவனுக்கு வந்து நம்ம மேல அநேக விருப்பங்கள் உண்டு அன்பர்களே. அந்த விருப்பங்களை அவர் வந்து நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார் அன்பர்களே. அதுல அந்த விருப்பத்துல இந்த நாள் நம்ம ஒரு காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது வந்து தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைச்சிருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லப்படுது அன்பர்களே. அதாவது ஒவ்வொரு கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு அழைப்பு உண்டு. அந்த அழைப்பு தான் வந்து தேவன் நம்மளை வந்து பரிசுத்தத்திற்கே அழைச்சிருக்கிறார் என்று அந்த ஒரு அருமையான காரியம் அன்பர்களே. இதை நம்ம கேட்ட உடனே வந்து ஐயோ தேவன் நம்ம வந்து பரிசுத்தத்துக்கே அழைச்சிருக்கிறார் என்று சொல்லி நம்ம வந்து சொந்த கிரியையினாலும் நம்முடைய சொந்த பலத்தினாலும் நம்முடைய சொந்த ஞானத்தினாலும் நம்ம வந்து பரிசுத்தத்துக்கே அழைக்கப்பட வேண்டிய சில முயற்சிகள் எடுத்து அதுல தோல்வி அடைஞ்சு மறுபடியும் ஒரு அசுத்தமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டு போவோம் அன்பர்களே. ஆனால் நம்மளை அழைச்ச தேவன் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்ம அழைச்சது வந்து பரிசுத்தத்துக்கு அழைச்சிருக்கிறார். அவர் நம்மளை நடத்த நம்ம விட்டு கொடுக்க வேண்டும் அன்பர்களே. அதாவது அவருடைய வல்லமை நமக்குள்ள செயல்பட விட்டு கொடுக்கும் போது வந்து அவர் அழ-, அவர் நமக்குள்ள அந்த வல்லமை செயல்பட்டு அந்த பரிசுத்தத்துக்கே நம்மளை அழைச்ச அவர் அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் நண்பர்களே. அதாவது தேவனுடைய வல்லமை குறித்து ரெண்டு காரியங்களை குறித்து நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது நமக்காக யாவும் செய்கிற அந்த வல்லமை உண்டான் அவருக்கு. அதாவது ஆஹ், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக யோர்தான் நதி இருக்கிறார் நண்பர்களே. அது இரண்டாக தேவனுடைய வல்லமையினால பிழைத்து அது வழியாக அவங்க கடந்து போறார்கள். அடுத்து வந்து மாராவின் தண்ணீர் கிட்ட ஆஹ், அந்த ஜனங்கள் வராங்க, அது கசப்பா இருக்குது. அவருடைய வல்லமையினால அது மதுரமாக மாற்றுறார் நண்பர்களே. அடுத்து எரிகோ கோட்டை வந்து அவர்களுக்கு முன்பதாக இருக்குது, அதை யாராலையும் தகர்க்க முடியாது. ஆனால் தேவனுடைய வல்லமையினால அதை வந்து அதை வந்து தகர்க்கிறார் நண்பர்களே. அடுத்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட அநேக வியாதி உள்ளவர்கள், குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்கள் எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரார்கள். ஆனால் அவருடைய வல்லமையினால அதை சுகத்தை படுத்துறார் நண்பர்களே. அடுத்து மரிச்சு போன லாசரை அவருடைய வல்லமையினால எழுப்புறார் நண்பர்களே. இது போல வந்து நமக்காக யாவும் செய்கிற வல்லமை உண்டு நண்பர்களே. இது ஒரு வல்லமை. அடுத்து நமக்குள்ள வந்து அவருடைய விருப்பம் செயல்பட அவருடைய வல்லமைக்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும் அன்பார்களே. அப்படி விட்டு கொடுக்கும் பொழுது மட்டும்தான் பரிசுத்தத்துக்கே நாம் அழைக்கப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அன்பார்களே. அதாவது அதுதான் வசனம் சொல்லப்படுது. இதோ வாசற்படி நின்று, நின்று கதவை தட்டுகிறேன் என்றால் இருதயத்தின் வாசற்படியில் நின்று கதவை தட்டுறார் நண்பர்களே. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நம்முடைய உள்ளத்தில் நமக்கு இடம் கொடுக்கும் போது வந்து அவருடைய விருப்பம் என்னாகுது, நாம் பரிசுத்தத்துக்கே நம்ம அழை, நம்ம பரிசுத்தத்துக்கே நம்ம அழைக்கப்பட்ட இல்லையா, அதை அவருடைய வல்லமையினால் அவர் வந்து செயல்பட செய்து நம்மளை அப்படியா நடத்த அவர் விரும்புறார் அன்பார்களே. ஆகையால் அவருடைய விருப்பத்துக்கு அவருடைய வல்லமைக்கு நம்ம ச-, நம்ம விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கலாம் அன்பார்களே. ஆமென்.
Hallelujah.